திருகோணமலை மூதூர் போலீஸ் பிரிவிற்குட்பட்ட தாகா நகர் பகுதியில் இரு வயோதிப பெண்களை வெட்டி கொலை செய்த குற்றச்சாட்டின் அடிப்படையில் பேத்தியான பதினைந்து வயது சிறுமியை போலீசார் கைது செய்துள்ளனர். மூதூர் தாகா நகர் பகுதியில் உள்ள வீடு ஒன்றில் இருந்து நேற்று அதிகாலை சகோதரிகளான பெண்கள் இருவர் வெட்டுக்காயங்களுடன் சடலமாக மீட்கப்பட்டிருந்தனர். குறித்த சம்பவத்தில் அறுபத்தி எட்டு வயதுடைய ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி, எழுபத்தி நான்கு வயதுடைய சக்திவேல் ராஜகுமாரி ஆகிய இரு பெண்களே உயிரிழந்திருந்தனர். மூதூர் தாகா நகர் பகுதியை சேர்ந்த குடும்ப நல மருத்துவ மாதாக கடமையாற்றி வரும் ஸ்ரீதரன் தர்ஷினி சம்பவம் இடம்பெற்ற தினமான நேற்று அதிகாலை மூதூர் வைத்தியசாலையில் இரவு கடமைக்காக சென்றிருந்துள்ளார். குறித்த வீட்டில் பதினைந்து வயதான அவரது மகள், தாயாரான ஸ்ரீதரன் ராஜேஸ்வரி மற்றும் பெரியம்மாவான சக்திவேல் ராஜகுமாரி ஆகியோர் வீட்டில் இருந்துள்ளனர். இந்நிலையில் முகமூடி அணிந்து வந்தவர்கள் வீட்டில் இருந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாக வீட்டில் இருந்த சிறுமி அயலவர்களுக்கு நேற்று அதிகாலை தகவல் வழங்கியிருந்தார். அதன் அடிப்படையில் பதினைந்து வயதான சிறுமி சிறு காயங்களுடன் அயலவர்களால் மீட்கப்பட்டு மூதூர் தள வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டார். குறித்த கொலை சம்பவம் தொடர்பில் சிறுமியிடம் போலீசார் மேற்கொண்ட நீண்ட நேர விசாரணையின் பின்னர் குறித்த சிறுமி தானே குறித்த கொலையை செய்ததாக ஒப்புக்கொண்டுள்ளார். அம்மம்மா தன்னை தொடர்ந்து பேசிக்கொண்டே இருப்பதாலும் தன் மீது பாசம் காட்டுவதில்லை எனவும் இதனால் கோபமடைந்து மன விரக்தியில் இருவரையும் கொலை செய்ததாகவும் போலீசாரிடம் ஒப்புக்கொண்டுள்ளார். இதன் பின்னர் குறித்த சிறுமி போலீசாரினால் கைது செய்யப்பட்டு மூதூர் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்தப்பட்ட பின்னர் திருகோணமலைக்கு அழைத்து செல்லப்பட்டுள்ளார். உயிரிழந்தவர்களின் சடலம் பிரேத பரிசோதனைகளுக்காக திருகோணமலை மாவட்ட பொது வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. மேலதிக நடவடிக்கைகளை மூதூர் போலீசார் மேற்கொண்டுள்ளனர்.